சொல்லு.
கடவுள்னா யாருயா? கடவுள்னா என்ன?
என்ன முதல்ல
சரிங்க.
கடவுள் இல்லவே இல்லைன்னா அதை எதுக்கு உட்காந்து பேசிக்கிட்டு அதை பத்தி பேசுறேன். அப்புறம் கடவுள்னா முதல்ல என்னது அதை பார்த்துடலாம்.
என்ன?
அந்த காலத்துல எதுக்கு கடவுள்னு சொன்னாங்க அப்படின்னா, கடந்து உள்ள பாரு, கடந்து உள்ள பாரு.
உள்ளே பாரு.
எதுக்குள்ள பார்க்கணும்? நம்ம உடம்புக்குள்ள.
உடம்பு
கடவுள் நம்ம பேசுறோம் அப்படின்னா நமக்குள்ள தானே பார்க்க முடியும். அப்படின்னா கடந்து உனக்குள்ள பார்க்கும்போது என்னென்ன இருக்கு?
உள்ளே பாரு.
இருதயம் இருக்கு, நுரையீரல் இருக்கு, கல்லீரல், மண்ணீரல், நாக்கு, பல உறுப்புகள் இருக்கு.
ம். ஆமாங்க.
அவ்வளவுதானே?
ஆமாங்க.
இந்த உறுப்புகள் எல்லாம் இயக்குவது யாரு? தன்னிச்சை இயக்கம்.
தன்னிச்சையா.
முழுக்க முழுக்க என்ன செய்வாங்க? ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன் சொல்லக்கூடியது என்னது?
தன்னிச்சை.
தன்னிச்சை இயக்கம்.
சரிங்க.
புரிஞ்சுங்களா?
சரிங்க.
இது பிசிக்ஸ் ஆக்ஷன் இருக்கு, கெமிக்கல் ஆக்ஷன் இருக்கு, மெக்கானிக்கல் ஆக்ஷன் இருக்கு.
சரிங்க.
புரிஞ்சுங்களா?
சரிங்க.
இயற்பியல், வேதியியல், புரிஞ்சுங்களா?
இது
இயந்திரவியல் ஆக்ஷன்னா இயக்கம் இருக்கு.
இருக்கு.
ஆக்ஷன் முதல்ல சொன்னது. முதல்ல என்னது? இயற்பியல் ஆக்ஷன்.
ம்.
இயற்பியல் ஆக்ஷன் என்னது? ஒரு பொருள், நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொருள் மீது என்ன செய்யுது? அந்த பிம்பம் நமக்கு எதிர்மாறா வந்து நமக்குள்ள தெரியுது. இது பிசிக்ஸ் ஆக்ஷன், இயற்பியல் ஆக்ஷன்.
சரிங்க.
வேதியியல் ஆக்ஷன்னா எப்படி இருக்கு?
ரசாயனம்.
நம்ம சாப்பிடக்கூடிய உணவு என்ன ஆகுது?
செரிமானம் ஆகி.
7 தாதுக்கள் ஆகுது. உள்ள செரிமானம் பண்றது இது யாரு? இதுதான் ஆட்டோமேட்டிக் ஆக்ஷன் சொல்லுவாங்க. இதைத்தான் தன்னிச்சை இயக்கம்னு சொல்லுவாங்க.
இருக்குங்க.
புரிஞ்சுங்களா?
சரிங்க.
இன்னொன்று மெக்கானிக்கல் ஆக்ஷன். மெக்கானிக்கல் ஆக்ஷன் என்னது? ஒரு பொருளை எடுத்து வைக்கணும், தூக்கி வைக்கணும், ஒரு பொருளை நகர்த்தணும், இதுக்கெல்லாம் கை கால் இதெல்லாம் தேவைப்படுது.
சரிங்க. ம்.
இது மெக்கானிக்கல் ஆக்ஷன் சொல்லுவாங்க.
சரிங்க.
இந்த இயக்கம் ஒட்டு மொத்தமாக என்ன செய்யுது? நம்ம உடம்புல தான் இருக்கு.
இருக்கு.
இந்த இயக்கத்தை இயக்குறது மொத்தம் ஒட்டு மொத்தமா யாரு?
தன்னிச்சை.
தன்னிச்சை இயக்கம் சொல்லக்கூடிய இயக்கம். அப்புறம் தனக்குள்ள கடந்து உள்ள பார்க்கும்போது என்னால நான் ஒரு உறுப்பை கூட என்ன செய்ய முடியாது, இயக்க முடியாது.
முடியாது.
வேணா பரிசோதனை பண்ணி பாருங்க வீட்டுல போய்.
ம்.
ஏதாச்சும் ஒரு உறுப்பை போட்டு சிறுநீரகத்தையோ இல்லை நுரையீரலையோ இல்லை சாதாரண ஒரு என்னது ஏதாவது ஒரு உறுப்பு, புரிஞ்சுங்களா?
ம். சரிங்க.
வாய்க்குள்ள தண்ணியை வச்சுக்கிட்டு உம்முன்னு வச்சுக்கிட்டே இருங்க.
குடிக்காமயே.
ஆமா, வாய்க்குள்ள போதா வெளியே வருதான்னு பார்த்துடலாம்.
ம்.
புரிஞ்சுங்களா?
சரிங்க.
வாய்க்குள்ள தண்ணியை ஊற்றிட்டு வச்சுக்கிட்டே இருங்க.
ஊற்றிட்டு குடிக்க எவ்வளோ நேரம் வாய் வலிக்காது?
எவ்வளோ நேரம் வாயை வச்சுக்கணும் வச்சிருக்க முடியும் பார்த்துருங்க. குறைஞ்ச 36 மணி நேரம் வச்சு பாருங்க.
ஐயோ அப்பா.
புரிஞ்சுங்களா? ஆமா, நீங்க பெரிய ஆளாகண்டா இருக்கலாம். அதனால வந்து ஒரு குறைஞ்சது 36 மணி நேரம் வாய்க்குள்ளேயே வச்சு பாருங்க. புரியுது? பெரிய ஆள்னா எந்த ஒரு இயக்கத்தையும் என்ன செய்ய முடியாது.
ம். சரிங்க.
நீங்களா
பண்ண முடியாது.
பரிசோதனை பண்ணி பார்த்துருங்க.
சரிங்க.
அப்படின்னா எந்த ஒரு இயக்கத்தையும் இயக்கல அப்படின்னா அது யார் இயக்குறது? அப்படின்னா தன்னிச்சை இயக்கம். அறிவியல் பூர்வம் பார்த்தா அதைத்தான் அவங்க என்ன செஞ்சாங்க, கடந்து உள்ள பார்க்கும்போது என்னடா இது வியக்கத்தக்க ஒரு நம்ம எந்த ஒரு இயக்கத்தையும் இயக்க முடியலையே அப்படிங்கிற பிரம்மாண்டப்படுத்தினா தான் கடவுள்னு சொன்னாங்க.
சரி.
புரிஞ்சுங்களா?
சரிங்க.
இந்த உடல் உறுப்புகள் எல்லாமே அந்த ஐம்பூதங்களால் ஆனது, அப்படித்தானே?
ஆமாங்க.
இந்த ஐம்பூதங்கள் ஆறதுக்கு முன்னாடி என்னன்னா வெட்ட வெளியில தான் ஒரு பெருவெடிப்பு வெடிச்சது. பெருவெடிப்புல இருந்து பல உயிரினங்கள் தோன்றியதான் அறிவியல் பூர்வமா சொல்றாங்க.
சரிங்க.
பெருவெடிப்புல இருந்து ஒரு உயிரினங்கள் தோன்றுது. இந்த பெருவெடிப்பு எங்க நடக்குது அப்படின்னா வெட்ட வெளியில தான் நடக்குது.
பெருவெடிப்பு.
புரியுதுங்களா?
சரிங்க.
வெட்ட வெளி இல்லாம அதைத்தான் என்ன செய்றாங்க, வெட்ட வெளி தன்னை மெய்யென்று உணர்ந்தோருக்கு பட்டயம் ஏதுக்கடி குதம்பாய் பட்டயம் ஏதுக்கடின்னு குதம்பை சித்தர் பாடல் இருக்கு.
சரி.
என் ஐயன் சிவவாக்கியன் ஒரு பாடல், சுருக்கமற்ற ஜோதியை தொடர்ந்து கூடலாகுமோ.
ம்.
புரியுதா? எல்லாம் வல்ல இறைவன் முகமது நபி, இயேசுநாதர் என்ன சொல்லியிருக்காங்க,
என்ன?
கடவுளின் ராஜ்யம்.
ராஜ்யம்.
புரியுங்களா? பல பேர் பல விதமா சித்தர்கள் வந்து பல விதமா சொல்லியிருக்காங்க.
சரி.
அப்படின்னா என்ன செய்யறாங்க, அதை தனக்குள்ள எல்லா உறுப்புகளையும் நான் இயக்க முடியாது, தன்னிச்சையா இயங்குது.
தனக்குள்ள.
இதைத்தான் நினைச்சேன். கடந்து உள்ள போகும்போது வெட்ட வெளி என்ன செய்ய முடியும், கடந்து கடந்து உள்ள போகும்போது இயக்கம். அப்பனா பரிசோதனை பண்ணி பரிசோதனை பண்ணி பார்த்து பார்த்து நான் எதுவும் பண்ணிட முடியுமா, நான் எதுவும் பண்ணிட முடியுமா, ஏதாவது ஒரு உடல் உறுப்புகளை ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது அவனால் ஒன்றும் கிடையாது, நிராகரியா ஆகிறான்.
ம்.
இந்த உறுப்புகளை ஒரு உறுப்புகளை என்ன செய்ய முடியாது, அவனால இயக்க முடியலன்றதை புரிஞ்ச போது அப்பதான் தெரியுது என்ன செய்யுது, ஒரு வெட்ட வெளி அவனுக்கு வெளிச்சத்திற்கு வருகிறது.
ஒன்றும் இயக்க முடியாது. சரி.
என்னது, வெட்ட வெளியில தான் என்ன செய்யுது, எல்லாமே இருக்கு.
வெட்ட வெளி வெளிச்சம் எல்லாமே இருக்கு.
அதைத்தான் சூனியம்னு சொல்றாங்க.
சூனியம். சரிங்க.
என்ன சொல்றாங்க?
சூனியம்.
சூனியம் சொல்றாங்க. அது யாருக்குள்ள பார்க்கணும்? கடந்து உனக்குள்ள பாரு.
உனக்குள்ள
அது வெளியே இருக்கு. வெளியே பார்க்கறது கொஞ்சம் அதிகப்படியான சிரமங்கள் இருக்கு. ஆனா உங்களுக்குள்ள நடக்கக்கூடிய இயக்கத்தை நீங்களே பார்த்துடலாம்ல.
பார்க்குது.
வெளியில அண்ட சராசரங்கள்லாம் இருக்கு, நவக்கிரகங்கள், நவக்கோள்கள், அது துணைக்கோள்கள்லாம் ரொம்ப வந்துருச்சு.
ம். ம்.
இதெல்லாம் உட்காந்து ஆராய்ச்சி பண்றதுக்கு சித்தர்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டாங்க எல்லாத்தையும்.
சரிங்க.
அவங்க புரிஞ்சிட்டாங்க. அவங்க புரிஞ்சதை சுருக்கமா நம்மளுக்குள்ள பல தியான முறைகள், பல யோக முறைகள், தவ பயிற்சிகள் இருக்கு.
ம். சரிங்க.
அப்படின்னா எதுல இருக்கு? கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது எப்படி கடந்து உள்ள பாக்குறதான் கடவுள்.
உள்ள கடவுள். சரிங்க.
அதை தான் கடவுள்னு சொன்னாங்க. இப்ப கடந்து உள்ள பார்க்கும்போது எல்லாமே இருக்கு இல்லையா?
ஆமாங்கய்யா.
என்னென்ன இருக்கு? கிட்னி இருக்கு, எல்லா உறுப்பும் இருக்கு இல்லையா?
கிட்னி எல்லா உறுப்பும் இருக்குது. ஆமாங்கய்யா.
அப்படின்னா தண்ணி சேர்க்கை இருக்கா இல்லையா?
இருக்குய்யா. தானாக தான் எல்லாமே இயங்குது.
தானா தானே எல்லாமே இயங்குது. இதைத்தான் கடவுள்னு சொன்னாங்க.
சரிங்க.
இதை போட்டு கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது ஒரு
கேள்வி.
கேள்வி இல்லைங்கிற கேள்வி எப்படின்னாலும் கேட்கலாம்.
சரிங்க.
அப்படின்னா கடந்து கடவுள், கடவுள்னா புரிஞ்சுதா?
உள்ளே போகணும். புரிஞ்சுயா.
இதுதான் கடவுள்னு சொன்னாங்க. அப்படின்னா வெட்ட வெளி இல்லாம எந்த ஒரு பொருளும் இயக்கமும் கிடையாது.
இயக்கம் இல்லை.
எல்லா இயக்கங்களும் எல்லா பொருளும் எதுக்குள்ள இருக்கு?
வெட்ட வெளியில தான் இருக்குது.
வெட்ட வெளியில தான் இருக்கு. அதைத்தான் சூனியம்னு சொன்னாங்க, அதைத்தான் பரமாத்மான்னு சொன்னாங்க, அதைத்தான் ஆத்மான்னு சொன்னாங்க. அந்த வெட்ட வெளிக்கு அழிவு இருக்கு?
இல்லையா? கிடையாது.
வெட்ட வெளி எங்கேயுமே அழிவு கிடையாது.
பொருளுக்கு மட்டும்தான் அழிவு இருக்கு.
பொருள் வரும் போகும், தோன்றி மறையும். பொருள் தோன்றி மறைந்து கொண்டே இருக்கும்.
தோன்றி மறையும்.
சரி.
புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க.
ஆனா கடவுள் என்னவா இருக்கு? வெட்ட வெளியா இருக்கு.
வெட்ட வெளியே தான்.
அது வெட்ட வெளியை புரியணும், அது உரணும், அதை வெட்ட வெளிய புரியணும், உணரணும் அப்படின்னு என்ன செய்யணும்? அதுக்கு தவ பயிற்சிகள் இருக்கு, ஓக பயிற்சிகள் இருக்கு.
கடந்து உள்ளே போகணும். தேவைப்பட்டுச்சு.
என்னங்க ஐயா, பக்தி மார்க்கத்திலையும் சில பயிற்சிகள் முறைகள்லாம் இருக்கு.
சரிங்க. ம்.
அவங்கவுங்க மதம் சார்ந்தே பல பயிற்சி முறைகள்லாம் இருக்கு.
சரிங்க.
அப்படின்னா கடவுள் என்னன்னு புரிஞ்சுதா?
புரிஞ்சுச்சு.
போய் சண்டை போட்டு தீரணுமா? அதுக்கு கடவுள் இருக்காரா இல்லையேன்னு சொல்லணும்.
ஆ.
அதை போயிட்டு
இல்லைங்க.
என்னங்கய்யா இருக்காரா இல்லையாங்கிறது
இல்லையா? அது ஒரு வாதம் வைக்க வேண்டாம்.
கடவுள் என்பது கடந்து உள்ள போய் பார்க்கணும்.
கடந்து உள்ளே சரிங்க.
கடவுள் இதுதான் கடவுள்.
கடவுள்.
ஆமாம், வேணும்னா பரிசோதனை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு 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 உறுப்பையும் நீங்களா இயக்க முடியுமா அப்படின்னாங்கிறத. அதைத்தான் என்ன செஞ்சாங்க அந்த காலத்துல, என்னால் எதுவுமே இல்லையப்பா அப்படிங்கிறத நிராகரியாகி அதைத்தான் என்ன செஞ்சாங்க, வெட்ட வெளியில் இருக்கிற பொருள் மெய்ப்பொருள்.
என்ன சார்? சரிங்க. மெய்ப்பொருள்.
அந்த மெய்ப்பொருளுக்கு எதிர்மறையா பொய்ப்பொருளும் இருக்கணும்.
இருக்கணும்.
மெய்யின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா பொய்ன்னு இருக்கணும்ல.
பொய்ன்னு ஒன்று இருக்கணும். ஆமாய்யா.
அப்படின்னா மெய்ப்பொருள்னு ஒண்ணு சொன்னோம்னா பொய் பொருள்னு ஒண்ணு இருக்கணும்.
பொய் கண்டிப்பாக இருக்கணும். இருக்கணும்.
அதுதான் உலகத்தினுடைய நேர்மறை சக்தி, எதிர்மறை சக்தி. மெய்ப்பொருள் பொய்ப்பொருள்னு ஒண்ணு இருக்கணும். புரிஞ்சுங்களா?
சரிங்க.
அப்படின்னா மெய்யும் பொய்யும் மற்றதுதான் வெட்ட வெளி.
வெட்ட வெளி. ரெண்டுமே இல்லாமல் இருக்கிறது தான் வெட்ட வெளி.
ரெண்டுமே மெய்ப்பொருளும் அல்ல பொய்ப்பொருளும் அல்ல.
பொய் பொருளும் அல்ல. இதுதான் வெட்ட வெளி.
அதுதான் வெட்ட வெளிக்குள்ளதான் எல்லாமே இருக்குது.
வெட்ட வெளி.
மெய்ப்பொருளும் இருக்கு, பொய்ப்பொருளும் இருக்கு.
பொய் பொருள். ஆனால் அதுக்கு எதுவுமே அர்த்தம் சொல்ல முடியாது. பொருள் வச்சு சொல்ல முடியாது. பேர் வைக்க முடியாத நிலை.
ஆமா ஆமா, பெயரிட முடியாத ஒரு வெட்ட வெளின்னு சொல்றோம், பெயரிட முடியாது.
பேர் முடியாது. சரி.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது ஐயா.
எல்லாமே வெட்ட வெளியில தான் இருக்கு, எல்லாமே சூன்யமா இருக்கு.
சொன்னீங்க.
அதுதான் பரமாத்மா, அந்த ஆத்மா, இந்த ஆத்மா, அவங்க பிடிச்ச பேரை கிருஷ்ண பரமாத்மா.
வச்சுக்கிறேன். சரிங்க ஐயா.
இப்போ கடவுள்னா
எனக்குள்ளே கடந்து போகிறது தான்
கடந்து உள்ள போ, புரிஞ்சுங்களா? அதுதான் கடவுள்.
கடவுள்.
புரிஞ்சுங்களா?
சரிங்க.
காப்பாத்துவாரா இல்லையாங்கிறத
நீ தான் முடிவு எடுக்கணும். நீ தான் போய் மனசுல கேட்டுக்கணும்.
அதுக்கு பயிற்சிக்கு வாங்க.
சரிங்க.
பயிற்சிக்கு நம்ம பராசக்தி யோகான்னு வச்சிருக்கோம். பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய சக்தி என்னங்கய்யா?
சக்தி. சரிங்க.
அத பிரவா நிலை எப்படி பரவாம இருக்கிறது?
திருவண்ணாமலை.
பரவாம இருக்கிறது எது? வெட்ட வெளி தான் இருக்கும்.
வெட்ட வெளிதான்.
அப்படின்னா அந்த நிலையை எப்படி நம்ம போறது? புரிஞ்சுங்களா?
சரிங்க.
அந்த நிலைக்கு போறதுக்கு என்ன செய்யலாம்? பயிற்சிக்கு வாங்க.
பயிற்சி.
எங்களுடைய சதுரகிரியாரோட ஆசீர்வாதத்தினால பராசக்தி யோகான்னு பல படிநிலைகள் வச்சிருக்கோம்.
சரிங்க.
ஒவ்வொரு படிநிலையை வந்து உணர்வதற்கு வாழ்த்துக்கள். கடவுள் என்னன்னு புரியுதா?
புரியுது ஐயா.
இருக்கா இல்லையான்னு சொல்லணுமா?
இல்லைங்க.
கடவுள்னா இதுக்கு உண்டான அர்த்தம் இதுதான்.
சரிங்க.
நன்றி.
நன்றி ஐயா.